தற்போதைய அண்மை செய்தி, டெல்லி முன்னாள் துணை முதல்வர் மணிஷ் சிசோடியா தோல்வியடைந்துள்ளார். ஜங்புரி தொகுதியில் போட்டியிட்ட மணிஷ் சிசோடியா தோல்வியடைந்துள்ளார். பாஜக வேட்பாளர் தர்விந்தர் சிங் வெற்றி பெற்றுள்ளார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மணிஷ் சிசோடியா தோல்வியடைந்துள்ளார். ஜங்பூர் தொகுதியில் போட்டியிட்ட மணிஷ் சிசோடியா தோல்வியடைந்துள்ளார். பாஜக வேட்பாளர் தர்விந்தர் சிங் வெற்றி பெற்றுள்ளார். டெல்லி முன்னாள் துணை முதல்வர் மணிஷ் சிசோடியா தோல்வியடைந்துள்ளார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தற்போது நடைபெற்ற டெல்லி சட்டமன்ற தேர்தலின் வாக்கு எண்ணிக்கையில் டெல்லி முன்னாள் துணை முதல்வர் மணிஷ் சிசோடியா தோல்வியடைந்துள்ளார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ஜங்புரி தொகுதியில் போட்டியிட்ட மணிஷ் சிசோடியா தோல்வியடைந்துள்ளார். பாஜக வேட்பாளர் தர்விந்தர் சிங் வெற்றி பெற்றுள்ளார். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஆண்டன் வழங்க கேட்கலாம். ஆண்டன், இது குறித்த விவரங்களை பதிவு செய்யலாம்.
அதான் இந்த தேர்தல் முடிவுகள் தற்பொழுது தேர்தல் ஆணையமானது இன்னும் தொடர்ந்து முடிவுகளை அறிவித்துக் கொண்டே இருக்கின்றது. முன்னணி நிலவரம் தொடர்பாக தேர்தல் ஆணையமானது முடிவுகளை தெரிவித்திருக்கின்றது. அதன்படி ஆம் ஆத்மி பாரதிய ஜனதா கட்சி 44 இடங்களிலும், aam ஆத்மி கட்சி 26 இடங்களிலும் தற்பொழுது முன்னணியில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி தான் பார்க்கும்பொழுது முன்னணி முகங்களை பொறுத்தவரையில் ஆரம்பத்திலிருந்தே மிகவும் பின்தங்கி இருந்தார்கள் இந்த வாக்கு எண்ணிக்கையின் பொழுது என்றுதான் கூற வேண்டும். முன்னாள் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால், அதுபோல தற்போதைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய அதிஷி, அதுபோல முன்னாள் முதலமைச்சர் முன்னாள் துணை முதல்வராக இருந்த மணிஷ் சிசோடியா என அனைவருமே தொடர்ந்து ஆரம்பத்திலிருந்தே பின்தங்கி இருந்தார்கள். அதில் அரவிந்த் கெஜ்ரிவால் மட்டும் சற்று முன்னேறி வந்து தற்பொழுது அவர் மீண்டும் பின்தங்கி இருக்கின்றார். ஸோ இது போன்ற ஒரு சூழ்நிலையில்தான் தற்பொழுது மணிஷ் சிசோடியா அந்த தற்பொழுது தோல்வி முகத்தில் இருப்பதனையும் இருப்பதை இந்திய தேர்தல் ஆணையமானது வெளியிட்டிருக்கின்றது, அந்த அறிவிப்பினை வெளியிட்டிருக்கின்றது. ஸோ இது போன்ற சூழ்நிலையில் அவர்களுக்கு ஏற்கனவே ஒரு பின்னடைவாக இருந்த ஒரு சூழ்நிலையில் இது போன்று முன்னணி முகங்கள் அரவிந்த் கெஜ்ரிவால், மணிஷ் சிசோடியா, அதிஷி போன்றவர்கள் தற்பொழுது தோல்வி சந்திக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த ஆம் ஆத்மி கட்சிக்கு இது ஒரு கண்டிப்பாக ஒரு மிக பெரும் பின்னடைவாக பார்க்கப்படுகின்றது. மணிஷ் சிசோடியாவை பொறுத்தவரையில் டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு விவகாரத்தில் முதலில் அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். நீண்ட நாட்கள் சிறையில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. தொடர்ந்து அவருக்கு ஜாமீன் மறுக்கப்பட்டு பின்னர் இறுதியாக ஜாமீன் வழங்கப்பட்டிருந்தது. ஸோ அது போன்ற ஒரு சூழ்நிலையில் அரவிந்த் கெஜ்ரிவாலும் இந்த மதுபான கொள்கை முறைகேடு விவகாரத்தில் கைது செய்யப்பட்டு அவர் சிறையில் அடைக்கப்பட்டு பிறகு ஜாமீன் வெளியே வந்தவர்கள் தான் முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்வதாக கூறினார். மீண்டும் மக்களை சந்தித்து வெற்றி பெற்ற பின்பே தான் முதலமைச்சராக பொறுப்பேற்பேன் என்று அவர் சூளுரைத்திருந்தார். ஸோ அது போன்ற ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது அவர் மீண்டு வர முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அரவிந்த் கெஜ்ரிவால் அந்த விவகாரத்தில் தான் மீண்டும் முதலமைச்சராக வருவேன் என்று அவர் கூறியிருந்தார். மக்களை சந்தித்து வெற்றி பெறுவேன் என்று கூறியிருந்தார். ஆனால் தற்பொழுது ஆம் ஆத்மி கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு இந்த டெல்லி தேர்தலானது ஏற்படுத்தி இருக்கின்றது. ஸோ அது போன்ற சூழ்நிலையில் இவ்வாறு ஆம் ஆத்மி கட்சியினுடைய முன்னணி முகங்கள் அனைவருமே தற்பொழுது தோல்வி முகத்தில் இருப்பது அந்த கட்சிக்கு ஒரு ஏமாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது இந்த தேர்தலில்.
ஆண்டன், டெல்லி முன்னாள் துணை முதல்வர் மணிஷ் சிசோடியாவின் இந்த தோல்வியை அவர்கள் எப்படி பார்க்கறாங்க? இது அரவிந்த் கெஜ்ரிவாலும் தொடர்ந்து தோல்வியடைந்துள்ளார். இந்த தோல்வியை அவர்கள் எப்படி பார்க்கறாங்க? இது குறித்த விவரங்கள்.
அதாவது இது ஆரம்பத்திலிருந்தே இந்த தற்பொழுது இருக்கக்கூடிய ஆம் ஆத்மி அரசு மீது ஒரு ஆன்டி இன்கம்பன்சி எனப்படக்கூடிய ஒரு எதிரலையானது, அரசுக்கு எதிரான கட்சிக்கு எதிரலையானது ஆரம்பத்திலிருந்தே இருந்து வந்ததாகவே கருதப்பட்டது பல்வேறு விவகாரங்களில். குறிப்பாக நான் பார்த்தது போல அந்த கிட்டத்தட்ட இவர்கள் 10 வருடங்களாக தொடர்ந்து ஆட்சியில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதே 10 வருடங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த டெல்லியில் காற்று மாசுபாடு என்கின்ற ஒரு பிரச்சனை தொடர்ந்து நீடித்துக் கொண்டே இருந்து வந்தது. அது தொடர்பாக வழக்குகளும் உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்றுக் கொண்டேதான் இருந்தது. ஆனால் அந்த காற்று மாசுபாடு கடைசி வரையில் கட்டுப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலையிலேயே இன்று வரையிலும் அது தொடரக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. மெல்ல மெல்ல அது பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் என்று ஏற்படுத்தக்கூடிய ஒன்று என்று தெரிந்த பிறகும் கூட அதை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. அதுபோல யமுனை ஆறும் ஒரு மிகப்பெரிய பாழடைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டு அதுவும் மாசடைந்திருப்பதாக அந்த குற்றச்சாட்டும் தொடர்ந்து நீடித்துக் கொண்டே இருக்கின்றது. ஸோ இது போன்ற ஒரு விவகாரங்களில் ஏற்கனவே ஆம் ஆத்மி கட்சிக்கு இது ஒரு மிகப்பெரிய பின்னடைவாகவே இருந்து கொண்டிருந்த ஒரு சூழ்நிலையில் மதுபான கொள்கை முறைகேடு விவகாரமும் மிகப்பெரிய அளவில் பிரச்சனையானது. ஸோ அதன் அடிப்படையில் தான் அவர்கள் அனைவரும் அரவிந்த் கெஜ்ரிவால், மணிஷ் சிசோடியா என ஒருவர் பின் ஒருவராக அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார்கள். ஸோ இது போன்ற விவகாரங்கள் அனைத்துமே அந்த கட்சி ஒரு ஊழல் கட்சி என்கின்ற ஒரு முத்திரை குத்தப்பட்ட ஒரு சூழ்நிலை. ஊழலுக்கு எதிராகத்தான் அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ளிட்டோர் ஊழலுக்கு எதிரான ஒரு பிரச்சாரத்தின் மூலமாகத்தான் அவர்கள் பிரபலமாகி டெல்லியில் பாரதிய ஜனதா கட்சி, congress கட்சி என்ற முறையில் தான் ஆட்சி இருந்து கொண்டே இருந்தது. அதன் பிறகு கிட்டத்தட்ட congress கட்சி 15 வருடங்களுக்கு தொடர்ந்து ஆட்சியில் இருந்தது ஷீலா தீட்சித் ஆட்சியின் பொழுது. அது போன்ற ஒரு சூழ்நிலையில் ஊழலுக்கு எதிரான இயக்கத்தின் காரணமாக பிரபலமடைந்த அரவிந்த் கெஜ்ரிவால் பின்னர் டெல்லியில் முதலமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். வெற்றி பெற்று பதவியேற்றுக் கொண்டார். அதன் பின்னர் தற்பொழுது அவர் மீது ஊழலுக்கு எதிரான அவர் முன்னிறுத்தப்பட்ட அவர் தற்பொழுது ஊழல் கரைபடிந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அதுவும் டெல்லி மக்களிடையே ஒரு எதிர்ப்பலை, டெல்லி மக்களிடம் ஒரு எதிர்ப்பலையை ஏற்படுத்தி இருந்தது என்று தான் கூற வேண்டும். ஸோ அதன் காரணமாக தான் இந்த தேர்தலில் கண்டிப்பாக ஒரு மாற்றம் வரக்கூடும் என்று பெரும்பாலும் எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையில் தான் தேர்தல் களத்திலும் பாரதிய ஜனதா கட்சியானது நிச்சயம் வெற்றி பெறுவோம் என்ற அடிப்படையில் அவர்கள் தொடர்ந்து பிரச்சாரத்திலும் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார்கள். அதுபோன்ற ஒரு சூழ்நிலையில் இது கிட்டத்தட்ட ஒரு எதிர்பார்க்கப்பட்ட தோல்விதான் என்று ஆம் ஆத்மிக்கு எதிர்பார்க்கப்பட்ட தோல்விதான் என்று அரசியல் வல்லுநர்கள் கூறக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது, ஆனால் இவர்கள் அரவிந்த் கெஜ்ரிவால், அதிஷி, மணிஷ் சிசோடியா போன்றோர் ஒரு பின்னடைவை சந்தித்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அந்த கட்சி அடுத்ததாக தற்பொழுது மீண்டு வரக்கூடிய ஒரு சூழலை எப்படி அவர்கள் மீண்டு வருவார்கள் என்பது மிகவும் எதிர்பார்க்கப்படக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. தேசிய அளவில் மிகப்பெரிய அளவில் பிரபலமான ஒரு கட்சி இல்லை. பாரதிய ஜனதா congress போன்று தேசிய அளவில் மிகப்பெரிய அளவில் பிரபலமான கட்சி இல்லை. ஆனால் டெல்லியில் அந்த கட்சி கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் தொடர்ந்து ஆட்சியில் இருக்கக்கூடிய காரணத்தினால் ஆம் ஆத்மி கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் டெல்லியை தற்பொழுது ஆம் ஆத்மி கட்சி இழந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஆம் ஆத்மி கட்சியை பொறுத்தவரையில் அடுத்ததாக எவ்வாறு இதனை முன்னெடுத்து கொண்டு செல்ல போகின்றார்கள், இந்த இருவரும் கட்சிகள் பாரதிய ஜனதா congress இருவரும் கட்சிகளை எதிர்த்து ஆம் ஆத்மி கட்சி அடுத்ததாக எப்படி முன்னெடுத்து செல்ல போகின்றது என்பது பார்க்க வேண்டிய விஷயம். இன்னும் வழக்குகளும் அவர்களுக்கு அந்த ஊழல் வழக்குகளும் நிலுவையில் இருந்து மதுபான ஊழல் வழக்குகளும் அரவிந்த் கெஜ்ரிவால் அதுபோல மணிஷ் சிசோடியாவுக்கு எதிரான அந்த வழக்கு வந்து நிலுவையில் இருந்து கொண்டிருக்கின்றது. ஸோ அது போன்ற ஒரு சூழ்நிலையில் ஆம் ஆத்மி கட்சி கண்டிப்பாக ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையில் அரவிந்த் கெஜ்ரிவால், மணிஷ் சிசோடியா உள்ளிட்டோரின் பின்னடைவும் அந்த கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது இந்த தேர்தலில்.
ஆண்டன், தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.